ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பணம் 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 தான். சில பேருக்கு வந்து பணம் தான் வந்து முக்கியம். குடும்பம் கூட முக்கியம் இல்லை, கணவன் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இப்படி தான் வந்து சீனாவில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. அது என்ன போஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6.5 லட்ச ரூபா வந்து சம்பாதிச்சிருக்காரு. பெரிய வேலையில் இருந்திருக்காரு. சொந்த வீடு, காரு, பங்களா அப்படின்னு இருக்கிறதுனால மனைவி வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மனைவி அப்போதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாகவே செலவு பண்ண ஆசைப்பட்டிருக்காங்க. சரி சரி 6.5 லட்ச ரூபாய் வந்து செலவழிச்சிருக்காரு. பியூட்டி பார்லர் அது, ஷாப்பிங் அது இதுன்னு 6.5 லட்சத்தையும் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. அந்த ரூபாயே வந்து காணலையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடன் வாங்கியிருக்காரு. மாதம் லட்சக்கணக்கில் வந்து கடன் வாங்கியிருக்காரு. 6.5 லட்சம் அப்படின்னா 15 லட்சம் 20 லட்சம் அவங்க செலவு பண்ணியிருக்காங்களாம். வரவுக்கு மீறி செலவு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. உடனே வாங்கி வாங்கி அதுக்கப்புறம் சரி செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி அடைச்சி வந்திருக்காரு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கடனே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கம் 50 லட்சக்கணக்கில் 50 லட்சம் தாண்டி போயிடுச்சு. வேறு வழியே இல்லை. அப்போ வீட்டை விற்றுருவோம்னு சொல்லி கோடிக்கணக்கான பெருமாள் வந்து வீட்டை வந்து மனைவியோட ஆரம்பத்தினால வீட்டை விற்றுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவருக்கு வேலையும் வந்து போயிடுச்சு. வீடு 6.5 லட்சம் சம்பளம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வீடு வந்து போயிடுச்சு. வீட்டில் கையில் உள்ள எல்லாத்தையுமே விற்று கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு டெலிவரி பாய் வேலைக்கு போயிருக்காரு. அதில் அவருக்கு 1.5 லட்ச ரூபா தான் மாதம் கிடச்சிது. அதுக்கப்புறம் தான் மனைவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு நன்றி உணர்ச்சி இல்லாமல் இவ்வளோ நாளாக வீட்டை விற்று காரை விற்று மனைவி வந்து மனைவிக்காக வந்து பணத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிருக்காரு. எல்லா நன்றியும் வந்து விவாகரத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் அவள் உண்மையான குணம் வந்து தெரிஞ்சிருக்கா. அப்போ இவ்வளோ நாளாக இருந்தது கணவன் அப்படின்னு இல்லை, அந்த பணத்துக்காக தான் நம்ம கூட இவ இருந்திருக்கா, கணவன் மனைவி கூட இல்லை அப்படின்னு சொல்லி கதறி துடிச்சிருக்காரு. ஆனால் அந்த மனைவி வந்து கேட்குறதாவே இல்லை, நான் வந்து போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே சரி டைவர்ஸ் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஆனால் 43 வயசு தான் வந்து ஆயிருந்தது. அதுக்கப்புறம் மனைவி வந்து அவர்கிட்டேருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோடீஸ்வரனை பார்த்து இப்போ உங்கள் கூட வாழ முடியாது, உங்ககிட்ட பைசா இல்லை, நான் கோடீஸ்வரனை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு போயிருங்க. அப்போ தான் அவருக்கு வந்து உண்மையான குணம் தெரிஞ்சு இவ்வளோ நாள் பழகினது தன்னுடைய இவங்களுக்காக இந்த வந்து ஒரு மோசமான ஒரு குணத்துக்காக நான் வந்து காரு வீடு எல்லாமே இழந்து இப்படி போயிட்டேனே சொல்லி கதறி எழுதியிருக்காரு. 43 வயசுலேயே நான் வந்து இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன் அப்படின்னாரு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை தான். நம்பி அவர் வந்து ஒரேடியாக வந்து மனைவியை நம்பினார். அதனால தான் எல்லாத்தையும் விற்று இப்போ பணம் நகை எல்லாமே போனாலும் போகட்டும், வந்து அவளோட அன்பு மட்டுமே வேணும்னு சொல்லிட்டு அன்புக்காக எல்லாமே இது பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த மனைவி எதிர்பார்த்து எல்லாமே பணம் தான், எவ்வளோ பிடுங்க முடியுமோ எல்லாத்தையும் பிடுங்கிட்டு கடைசியில் நடுத்தரில் புருஷனை விட்டுட்டு டைவர்ஸ் ஆகி போயிருந்தாங்க. உண்மையிலேயே பிடிக்கல அப்படின்னா ஆரம்பத்துலேயே வந்து போயிருக்கணும். அதனால் என்றைக்கும் விழிப்புணர்வாக இந்த இருங்க. பணம் நகை இது எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி உங்கள் லைஃபுக்குன்னு ஒன்று வச்சுருங்க. கண்மூடித்தனமான அன்பை வந்து யார்கிட்டையுமே இந்த காட்டாதீங்க. கண்மூடித்தனமான அன்பு வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு கட்டத்தில் நம்மளை வந்து தனிமையில் தான் வந்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் கண்மூடித்தனமாக வந்து அன்பு வந்து கடைசியில் நம்மளை தனிமையில் தான் நிறுத்தும். எல்லாத்தையும் செலவழிச்சு கடைசியாக ரோட்டில் தான் வந்து நிற்க வரும். யார் மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக வந்து அன்பு வைக்காதீங்க. எல்லாத்தையும் அன்பு வைங்க, வேண்டாம்னு சொல்ல. அதுக்காக காரு பங்களா இது வந்து ஆடம்பர செலவு பண்ணுறா அப்படின்னா ஒருத்தரை கண்டிக்கணும். அப்படி கண்டிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். நல்லதுக்கு வந்து 4 பேருக்கு சப்போர்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. கெட்டதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. சப்போர்ட் பண்ணுறவங்க பேரில் எல்லாத்தையும் இழந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழ்க்கையும் போய் நிற்கிறாரு. அதனால் என்றைக்குமே வந்து கேர்ஃபுல்லாக இருங்க.
அடுத்தவங்க வந்து நம்ம கேட்குறாங்க அப்படிங்க, நம்ம மேலே அன்பு வச்சுருக்கோம் கேட்குறா அப்படிங்கிறக்க தவறான செயல்களுக்கு வந்து ஒரு நாளும் உடம்படாதீங்க. ஒரு தப்புன்னா தப்பு தான். இல்லை நான் வந்து அவங்க வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்னா வீடை விற்று யோசிச்சு பாருங்கள். வீடை விற்று கார் விற்று கடைசி நடுத்தெருவுல நிற்கணுமா அப்படின்னா அவங்க ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்கன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்து பாருங்கள். அவங்க போனால் வந்து ஆரம்பத்திலே போயிட்டு போகிறாங்க. அப்போ உங்களுக்கு வீடு காராவது வந்து நிற்கும். அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாத்தையும் விற்று கடைசியில் உங்களை விட்டுட்டு தான் அவங்க போவாங்க. பணம் பணம் பணம்னா சில பேர் வந்து தெரியும் பணத்துக்காக அலையிறாங்க, எவ்வளோ கொடுத்தாலும் காணாத அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்கள் மேலே அன்பாக இல்லை, உங்கள் பணத்துக்காக தான் இருப்பாங்க. என்றைக்குமே விழிப்புணர்வாக இருங்க. ஓவராக அன்பாக இருக்கவங்க எல்லாத்தையும் கொண்டு அவங்க கொண்டு கொடுக்காதீங்க. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் கடைசி எல்லாத்தையுமே சேர்த்து ரோட்டில் தான் வந்து நிற்கணும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. ஒருத்தர் மேலே ஆசை வைக்கிறது தப்பு கிடையாது. அளவு கடந்து ஆசை வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது உங்களை வந்து பாதிக்கும், உங்கள் லைஃப்பை வந்து பாதிக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.